லட்சுமி, ஏ லட்சுமியா
எதுக்காக கூப்பிடுற? அவ இல்லை, கடைக்கு போயிருக்கா.
கடைக்கு போயிருக்காளா?
ஆமாம்,
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்ல.
கடைக்கு போகிறத மாமா சொல்லிட்டு போவா. நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு போகணும்ல, அதுக்கு திங்ஸ் வாங்க போயிருக்கா.
அதுக்கா? சரி, நல்லா கேட்டுக்கோ, முடிவா சொல்லுத மந்திரம். அவ வந்து வந்தா நான் வரல, அவளை கூட்டிட்டு போவதுக்கு எனக்கு இஷ்டம் இல்ல, பாத்துக்கோ. நீ தான் அவகிட்ட என்ன சொல்லுவியோ எனக்கு தெரியாது. ஆனா அவ நாளைக்கு உன் கூட வரக்கூடாது, நீ மட்டும் வா, நான் உன்னை கூட்டு போறேன்.
எதுக்குமா அப்படி சொல்ற? என்ன விஷயத்துக்குனால அவளை வேண்டாம்னு சொல்ற, வர வேண்டாம்னு சொல்ற?
எனக்கு ஒவ்வொரு தடவையும் எல்லார்ட்டையும் போய் அவமானப்பட முடியாது. நீ புரிஞ்சுதான் பேசுறியா புரியாம பேசுறியா?
என்ன அவமானப்படுத? நீயும் ஒரு பொம்பளை தானே,
கல்யாணம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. பதினஞ்சு வருஷமா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போதெல்லாம் பிள்ளை இல்லையா பிள்ளை இல்லையா பிள்ளை இல்லையான்னு கேட்காங்க. நான் போய் என்னத்தை என் மூஞ்ச காட்ட சொல்லுத? எனக்கு இருக்கதே ஒரு ஒரே ஒரு மவன், அவனுக்கு பிள்ளை இல்லாட்டி என் வாரிசு என் குடும்பம் இதெல்லாம் என்னதான். நான் ஒண்ணு இன்னொரு கல்யாணம் பண்ண சொல்லிட்டேன், அதுவும் நீ பண்ண மாட்டேன்ட்ட. இப்ப அவளையும் முன்ன விட்டு கூட்டு போக சொல்லுத, எந்த அர்த்தத்துல நீ சொல்லுதுன்னு எனக்கு புரியல மந்திரம்.
நீயும் ஒரு பொம்பளை தானே, நீ ஒரு பொம்பளை தானே. ஒரு மனசு, ஒரு பொம்பளையோட மனசு பொம்பளை புரிஞ்சது தெரியாதா?
நான் பொம்பளை தான், நான் ஆம்பளைன்னு சொல்லல. ஆனா நான் ஒரு ஃபங்க்ஷன் போய் நிக்கும் போது என் மூஞ்சில தானே கேட்காங்க, நான் பெத்த பிள்ளைய என்கிட்ட தானே கேட்பாங்க. நான் என்ன பதில் சொல்லட்டும்?
பிள்ளைகளை போய் பிள்ளைகளை செஞ்சாமா கொண்டு வர முடியும்? கடவுள் கொடுத்த வரம் தானே. பதினஞ்சு வருஷம் ஆயிட்டு கடவுள் கொடுத்த வரம் தானே. அதுக்கு என்ன அவளை கூட்டு வராதுன்னு சொன்னா நான் என்ன இடத்துல கூட்டு வராதுன்னு சொன்னா என்ன சொல்லுவேன்?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் முடிவா சொல்றேன், அவ என் கூட வரக்கூடாது, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அது
அப்போ நீ ஃபங்க்ஷனுக்கு நானும் வரல, அவளும் வரல, நீ மட்டும் இருந்துக்கோ, நாங்கள் எங்கேயோ வெளியே போகிறோம். அதுக்கப்புறம் நான் வந்து உங்கள் குழந்தை என்னைக்கு ஜனிக்கும் அன்னைக்கு நாங்கள் வந்து உங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணிடுறோம். உங்கள் விருப்பம். என்ன
என்னாச்சு ஒரு மாதிரி உட்காந்துருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் உட்காந்துருக்கேன். சரி வா போவோம்,
இது என்ன பேக்கு இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க?
போவோம். நம்ம போவையில் பேசிக்கலாம், அங்கே போய் பேசிக்கிறோம். வா போவோம்,
என்னது போகணும், எங்க போகணும், எனக்கு ஒண்ணும் புரியலையே.
வேற எங்கேயாவது போய் இருப்போம், வாங்க போவோம்.
என்னது எங்க போயிருப்போம், என்னதுங்க சொல்றீங்க? நான் நாளைக்கு இது ஆஹ் விசேஷ வீட்டுக்கு வேற போக வேண்டியது இருக்கு, இப்போ போல அங்க போகணும் இங்க போகணும்னு சொல்றீங்க, என்னதான் சொல்றீங்க?
ஃபங்க்ஷன் வீட்டுக்கு உங்கள் எங்கள் அம்மா உடனே கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுது. அதனால அவங்களுக்கு அவமானமாக இருக்கான். அதனால நம்ம போவோம். போயிட்டு என்னைக்காவது எப்போ நமக்கு கடவுள் கொடுக்காரு அப்போ வந்து நம்ம வந்து குடும்பத்தோட உட்காந்து இருந்தோம்.
அவங்க பெரியவங்க, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்குன்னு நம்ம இது பண்ண முடியுமா? அதுக்குன்னு கோவிச்சுட்டு நம்ம வீட்டை விட்டு போனா அவங்க வருத்தப்படுவாங்க இல்லையா?
பெரியவங்க பெரியவங்க அவங்களும் பொம்பளை தானே, அவங்களும் பொம்பளை பொம்பளை மனசை புரிஞ்சிக்க முடியாதா? துணி இல்லாமல் ஃபங்க்ஷனுக்கு வாங்கினா எப்படி நான் போக முடியும்?
சரி, இப்ப முடிவா என்ன சொல்றீங்க?
முடிவா என்ன சொல்கிறேன், வாங்க போவோம், தனியாக போய் இங்கே இருப்போம். நம்ம அவங்களுக்கு என்ன உண்டோ நம்ம அதை கையில் அவங்க கையில் மாதம் மாதம் நம்ம அவங்களாம் அனுப்பி விடுவோம்.
உங்க
நீங்களும் முக்கியம், அவங்களும் முக்கியம், ரெண்டு பேருமே முக்கியம். அது யாரையும் யாரையும் விட்டு கொடுக்க முடியாது.
அப்போ எனக்காண்டி உங்க அம்மா விட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க அம்மாவை எப்படி பார்க்காம பேசாம இருப்பீங்க?
ஃபோனில் பேசி விடுவோம். அவங்க மாத செலவுக்கு நம்ம அமௌண்ட்டு போட்டு விடுவோம். மாதத்தில் ஒரு நாள் வந்து நான் பார்த்துக்கிடுவேன்.
இதுதான் முடிவா?
இதுதான் முடிவு. வேற என்ன சொல்ல? பெரிய ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அவங்களும் போக மாட்டேங்காங்க. மாதிரி ஒரே வீட்டுல இருந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மாதிரி நம்ம நாங்களும் நிம்மதியாக இருக்க முடியாது. சரி போ.
ஆமா, நீங்க ஏன் உங்க அம்மா கிட்ட வந்து சொல்லவே இல்லை? நம்ம நம்ம இந்த மாதிரி நல்ல விஷயம் நடந்திருக்குன்னு ஏன் சொல்லவே இல்லை?
எங்கள் அம்மா கிட்ட நேரில் போய் சஸ்பென்ஸாக சொல்லணும். அப்போ ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால தான் நான் சொல்லலை.
நல்ல வேளை நம்ம கடவுள் புண்ணியத்துல போன ஒரு வருஷத்துலயே நம்மளுக்கு கடவுளுக்கு ஒரு நல்ல செய்தி கொடுத்துட்டாரு, அப்படிதானேங்க?
ஆமாம்.
சரி, இப்ப அத்தைகிட்ட போய் சொன்னோம்னா சந்தோஷப்படுவாங்கல்லங்க?
ஆமாம், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சரி, இதனால என்னை விட்டு கொடுக்காம எனக்கு வந்து எனக்கு உறுதுணையா நின்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
இதுக்கெல்லாம் போய் நன்றி சொல்லிக்கிட்டு வாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நான் வந்து வெறும் வயிறோட போயிட்டு இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பிள்ளையும் தாயுமா ரெண்டு ஆளா வர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க.
மா.